கோயில் கட்டின்னு இருக்கும். அந்த மாதிரி எழுபது வயசுக்கு மேலே இருக்கிறவர்கள் அதை ஜாதகம் பார்ப்பாங்க. இல்லைன்னா இருபத்தஞ்சி டு அறுபத்தஞ்சு தான் சாதாரணமாக பார்க்குறது. இருபத்தஞ்சி அறுபத்தஞ்சு பார்க்குறது நமக்கு ராகு தசை. உத்தரம்னா ராகு தசை, ஹஸ்தம் அப்படின்னா கிட்டத்தட்ட ப பதிமூணு ஒரு பதினாறு வயசு பதினஞ்சு வயசுல ராகு தசை வந்திருக்கும். இருபத்தஞ்சிலேருந்து அடுத்தது ராகு தசை ஒரு பதினஞ்சு வயசு எட்டு வயசுல இருக்கும். ஸோ உத்தரம் ஹஸ்தம் ராகு தசை அருமையாக இருக்கும். இந்த ராகு தசையில் இருப்பவர்களுக்கு குரு புக்தி வந்தாலோ, குரு புக்தி தான் வர முடியும். ராகு தசையில் குரு புக்தி இருப்பவர்களுக்கு விசேஷம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா குரு பத்துக்கும் பதினொன்றுக்குமாக இருக்கார், தன்னுடைய சொந்த காலில் இருக்கார், உச்சத்தில் இருக்கார். அதனால குரு புத்தியில் இருக்கிறவர்கள் ராகு தசையில் கேட்கவே தேவையில்லை சார், ஓஹோன்னு இருப்பீங்க ஃபர்ஸ்ட் கன்னி ராசிக்காரர்கள். சரி, ராகு தசையில் இருக்கிற எனக்கு வேற என்ன இருக்கும்? ராகு தசை ஆறாம் வீட்டுக்குடைய திசை. அதனால நம்முடைய வீட்டை விட்டு பிரிஞ்சு சில சந்தர்ப்பங்களில் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கன்னிராசிகள் வேலை தேடுறாங்க, ஊரில் இருக்கும் அப்படின்னா அந்த ஊர்லேருந்து ஒரு திருநெல்வேலியில் இருக்கும் அப்படின்னா மெட்ராஸில் வேலை கிடைக்கும், புனேல வேலை கிடைக்கும், மெட்ராஸில் இருக்காங்கன்னா பெங்களூரில் வேலை கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு வேலை நிமித்தமாக வெளியிடம் செல்லுதல், அல்லது கல்யாணம் ஆகணும். ஏன்னா கல்யாணம் ஆனாலும் ஒரு பெண்ணாக இருந்தால் கணவனுடைய வீட்டுக்கு செல்லுதல், அல்லது ஹஸ்பண்டாக இருந்தால் கணவன் ஒய்ஃபால் மாற்றிட்டு வர முடியல, அந்த இடத்துக்கு ஹைதராபாத்துக்கு நாம் வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு போகிறது. அதனால கல்யாணம் ஆவதற்கு சான்சஸ் இருக்குது, வேலை கிடைப்பதற்கு சான்சஸ் இருக்குது. நிச்சயமாக இது ரெண்டும் ராகுதசை இருப்பவர்கள் குரு புக்தி இருந்ததுன்னா ஓஹோன்னு இருக்கும். குரு புக்தி இல்லைன்னாலுமே ராகுதசை இருப்பவர்களுக்கு இந்த குருவனுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால என்ன